கோவையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான ஆதரவற்ற குழந்தைகளுக்கிடையிலான விளையாட்டுப் போட்டிகளில் 500க்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் சில்ட்ரன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக மாவட்ட அளவிலான ஆதரவற்ற குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் கோவை புதூர் பகுதியில் நடைபெற்றது. கோவையில் உள்ள பல்வேறு இல்லங்களில் இருந்து 500க்கும் மேற்பட்ட ஆண், பெண் குழந்தைகள் பங்கேற்று விளையாடினர். கொக்கோ, கபடி, வாலிபால், தடகளம், செஸ், கேரம், கிரிக்கெட் உள்ளிட்ட ஏராளமான போட்டிகளில் குழந்தைகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். 2 நாட்கள் நடந்த இந்த போட்டியில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு கோப்பைகள், பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. ஆதரவற்ற இல்லங்களில் குழந்தைகளுக்கு கல்வி, விளையாட்டு போன்றவற்றை எட்டாக்கனியாக இருக்கின்றன. ஏற்கனவே ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்வி, விளையாட்டு உள்ளிட்டவற்றின் மேம்பாட்டுக்காக இந்த போட்டிகளை நடத்தியதாகவும், அதன் மூலம் குழந்தைகளின் மன உறுதியை ஏற்படுத்த உதவும் எனவும் போட்டியின் ஒருங்கிணைப்பாளர் பாலா தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ சில்ட்ரன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு இணைந்து நடத்தும் நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் டே 2025. இதில் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு மற்றும் கல்வி தேவைப்படக்கூடிய குழந்தைகளுக்காக வருடம் ஒவ்வொரு வருடமும் நம்ம இந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டை நம்ம நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சி எதுக்காக வருடாந்திர ஒவ்வொரு டைம் நான் நடத்துகிறோம் அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய இல்லங்கள் இருக்கக்கூடிய சிசிஎல் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அனைவரும் இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து அவங்கள ஊக்குவிக்கும் வகையாக வந்து ஒவ்வொரு வருடமும் நம்ம நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இது மூலமாக ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு குழந்தைகளும் வந்து chess, carrom, kabaddi, kho kho, volleyball, 100 metres, long jump, shot put இந்த மாதிரி கேம்ஸில் நம்ம இந்த 2 நாட்கள் நடத்திட்டு இருக்கோம். முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும், இரண்டாவது நாள் பெண் குழந்தைகளுக்கும் நம்ம நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ் மீட் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் கல்வியில் மட்டும் கிடையாது, விளையாட்டிலையும் அவங்கள ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறத அடிப்படையில் வந்து இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். So thank you.